கர்நாடகத்தில் தமிழர்கள் தாக்கப்பட்டது குறித்து விசாரிக்க ஆணையம் அமைக்க வேண்டும் என மே பதினேழு இயக்கம் வலியுறுத்தியுள்ளது. கர்நாடகத்தில் தமிழர்கள் தாக்கப்பட்டதை கண்டித்து சென்னை கடற்கரையில் மே பதினேழு இயக்கம் சார்பில் கூட்டம் நடைபெற்றது. இதில் கர்நாடகம் மற்றும் மத்திய அரசுக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய மே பதினேழு இயக்க ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன், ஆளும் பாஜகவும் காங்கிரசும் தமிழர்களை அழிக்கும் நோக்கத்தில் செயல்படுவதாக குற்றம் சாட்டினர். காவிரி நதிநீர் பங்கீடு தொடர்பாக காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்க வேண்டும் என்றும் தமிழர்கள் தாக்கப்பட்டதை விசாரிக்க ஆணையம் அமைக்க வேண்டும் என்றும் தெரிவித்தார்.
இந்த ஒன்று கூடலின் மூலமாக நாங்கள் இந்திய அரசுக்கு சொல்ல சொல்ல விரும்புவது, தமிழர்கள் தொடர்ந்து தாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். தமிழர்களை தாக்குகின்ற அரசுக்கு இந்திய மோடி அரசு ஆதரவு தெரிவித்து வருகிறது. இதற்கு காங்கிரஸ் துணை நிற்கிறது. இந்த தேசிய கட்சிகள் தமிழர்களுக்கு துரோகம் செய்து வருகிறது. இந்துத்துவ சக்திகள் தமிழர்களை கொன்றளிப்பதற்கான திட்டத்தை தீட்டியிருக்கிறார்கள். ஆகவே கர்நாடக கர்நாடகத்தில் நடந்த அந்த நிகழ்வின் மீதான ஒரு விசாரணை கமிஷன் அமைக்க வேண்டும், அவர்கள் நட்டஈட்டை பெற்றுத்தர வேண்டும் என்கின்ற கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி நாங்கள் இங்கே எங்களது முழக்கத்தை முன்வைத்திருக்கின்றோம்.